தேவன் மாறாதவர், ஆதலால் அவருடைய அன்பு மாறாது. ஆமென். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே கிறிஸ்து ஆமென் நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாகவும் காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்ததை போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். ஆமென். வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். எப்படி? அன்பிலே. எல்லோரும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், அது உண்மை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லோருக்கும் அன்பு உண்டு, ஆனால் ஒப்பு கொடுக்கப்பட்ட அன்பு யாரிடத்தில் காணப்படவில்லை என்று சொல்கிறார். எல்லா அன்பு கூறுறீங்க, ஆனா கமிட்மெண்ட் இல்லை. என்கிட்ட கமிட்மெண்டா வரமாட்டிருக்கீங்க. என் கரத்தில் இருக்கிற நன்மை பெற்றுக் கொள்கிறீர்கள், ஆனா நான் உங்களுக்கு வேண்டாமா அப்படி ஆண்டவர் கேட்கிறார். அதாவது என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். தர மகளே, என் மகனே, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஜீவனே கொடுத்தவர் ஆசீர்வாதம் என்னங்க, அற்புதம் என்னங்க, மகிமை எல்லாம் கொடுக்கிறேன், ஆனா என்ன மட்டும் வேண்டான்னு சொல்றியே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? நீ எல்லா காரியத்தை நீ என்னிடத்தில் அன்பையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறார், ஆனால் நான் சொல்வதை வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். நாம் சில வேளையிலே தேவன் தீர்க்கதரிசி மூலமா நம்மிடத்தில் பேசுவார், வேதத்தின் மூலமாய் பேசுவார். ஆனால் நாம் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறோம். ஆண்டவரே நான் வருகிறேன், ஆண்டவரே என்னை முழுமையா வாழ்க்கை கொடுக்கிறேன், நான் கொஞ்சம் பொறுங்க, எனக்கு இந்த காரியெல்லாம் செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா இதுல எல்லாம் கமிட்மெண்ட்ஸுக்கு ஆண்டவரே இதை முடித்தபடி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், என் அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா மகனே மகளே, என் சபையே, தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, எப்படி நம்மிடத்தில் அன்பு குறி சும்மா சொல்லிட்டு இல்லைங்க, காணிக்கையாகவும் வேதம் தான் சொல்லுகிறது, அவர் நமக்காக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்தார். ரெண்டு காரியங்கள் சிலுவையிலே நமக்காக செய்து முடித்தார். ஆமென். என் பிள்ளைங்க கிட்ட நான் அன்பு கூறணும்னா நான் பேசிக்கொண்டு அப்படி அல்ல, நான் செயல்படுகிறேன். எப்படி செயல்படுகிறேன் என்றால் காணிக்கையாகவும். காணிக்கை என்றால் என்ன தேவச்சனமே? வேதம் சொல்லுகிறது யாத்திராகமம் இருபத்தைந்து ரெண்டிலே, இஸ்ரவேல் புத்திரர்கள் எனக்காக காணிக்கைகள் கொண்டு வர வேண்டும். ஆண்டவருடைய ஒரு பிரமாணம். என் பிள்ளைங்க எப்படி கொண்டு வரணும் தெரியுங்களா? மனப்பூர்வமாய் கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்றால் மனப்பூர்வமா கொடுத்தாருங்க, கட்டாயம் அல்லங்க. யாரும் கட்டாயப்படுத்தல அவரை. கூட என்ன சொன்னாருங்க? என் பிள்ளை, என் குமாரன் விடுதலையாக்குனா நீ விடுதலையாக்கப்படுவாய். குமாரன் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து யார் தெரியுங்களா? மனப்பூர்வமாய்ங்க. வாழ்க்கை என்பது என்ன தெரியுங்களா? மனப்பூர்வமாய் செய்யணுங்க. ஊழியம் மனப்பூர்வமாய் செய்யணும். தேவனுக்காக ஜெபிக்கிறது ஒரு மனப்பூர்வமாய் செய்யணுங்க. சும்மா கட்டாயத்தை இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அதெல்லங்க ஜெபம். தேவ சபையிலே இசை கருவிகள் வாசிக்கும் பொழுது ஆவியில நிரம்புவது அல்ல. நீ தானாவே நீ ஒரு இசையாக மாற வேண்டும், நீ ஒரு பாடலாக மாற வேண்டும். மனப்பூர்வங்க, அன்புங்க. அதாங்க அன்பு. அன்பு கட்டாயத்துல வராதுங்க. அப்ப தேவன் மேல அன்பு அவ பாருங்க, காணிக்கை என்றால் மனப்பூர்வமாய். ரெண்டாவது காரியம் காணிக்கை என்றால் வேதத்தின் பிரகாரமாக எபேசியர் ஆறு ஆறுல தேவனுடைய சித்தத்தின்படி அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார். பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு உலகத்தில் வெளிப்பட்டார். அப்போ அவர் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்கலங்க. அதாவது குமாரன் சுயமாய் செய்யவில்லைங்க, அவை நோக்கி அவருடைய சித்தத்தின்படிதான் இவர் ஒப்பு கொடுத்தார். இப்போ வாழ்க்கை தே ஊழி என்று என்னங்க? தேவ சித்தத்தின்படி நம்ம இருக்கிறோமா? என் ஆவிக்குரிய ஓட்டம், என் ஆவிக்குரிய வாழ்க்கை, என் குடும்ப வாழ்க்கை, என்னோட விருப்பங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள், என்னோட நோக்கம், என் லக்கு, எல்லா காரியங்கள் அவர் சித்தத்தில் இருக்கிறதா? அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆமென். எல்லாமேங்க நம்ம இஷ்டத்துல வாழ்ந்துட்டு நான் கிறிஸ்துவன் என்று சொன்னார் எப்படி இருக்குங்க? ஆண்டவர் பார்க்க மாட்டாரா? அவர் உள்ளம் வேதனையா இருக்கிறாரா? அதாங்க காணிக்க மனப்பூர்வமா விருப்பப்பட்டு, ஹல்லேலூயா, விருப்பப்படணுங்க. எந்த ஒரு ஜெபம் ஒரு விருப்பம் வரணும். அப்பா இன்னைக்கு நான் ஏசப்பா கிட்ட பேச போகிறேன். இன்னைக்கு நீங்க அவரோட பேசுனீங்களா? நேசித்தவர்கள் ஒரு நாள் பேசலன்னா, உங்க மனைவி உங்ககிட்ட பேசலன்னா, உங்க பிள்ளைங்க, நீங்க பெற்ற பிள்ளைங்க ஒரு நாள் பேசலன்னா உங்க மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. நான் பெத்தேன், நான் வளர்த்தேன், நான் படிக்க வச்சேன், என் பிள்ளை தூர தேசத்துல இருக்கான், எப்ப வருவான் எப்ப வருவான் காத்து கொண்டிருக்க தேவஜனமே, உனக்காக ஜீவனை கொடுத்து மரித்து மூன்றால் உயிர்த்தெழுந்த தேவன் எதிர்பார்க்கிறாரே. என் பிள்ளைங்க எப்ப விருப்பப்பட்டு ஜெபிப்பாங்க ஜெபிப்பாங்க. வேதம் சொல்லுகிறது, தேவன் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களை பற்றி வேதம் வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறதுங்க. இன்றைக்கு நீங்க ஜெபித்தீங்க என்று பரலோகம் எழுதி வைத்திருக்கிறது. என் பிள்ளைங்க எனக்கு ஜெபிக்கல, பரலோகத்துக்கு தெரியும். யாருக்கு தெரியுதோ தெரியலையோ பரலோகத்துக்கு தெரியும். கர்த்தர் உங்களோட பேசுகிற காரியம் என்ன? அவர் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். ஆமென்.